ஏதோ நல்ல வேலைங்க நீங்கள்லாம் சாச்சி பால் ஒரு லிட்டர் கொடுத்துறோம்ட்டாரு இல்லாட்டி லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் சாச்சி கொடுக்கலாம் ஆமாம் ஒரு தடத்துக்கு நான் எப்ப தானேன்னு சொல்லிடாதீங்க இத்தனை பேர் சாட்சிக்கு வச்சிருக்கேன் நான் நீங்கள் சாச்சி அவர் பால் ஒரு லிட்டர் கொடுக்குறேன்ட்டாருங்க ஆ அப்படியே ரெக்கார்டு வண்டி வச்சிருப்பேன் நாங்கள் கொடுக்கறேன்னு சொல்லிடுங்க நான் இப்போ உங்கள் ஓட்டம் காட்டுறேன் செல்லில் சொல்லிட்டிங்கன்னா தான் அழியாது இருக்குது அது பாருங்க எத்தனை வெயில் சாயக்கிள் ஓட்டுறாருங்கண்ணே அப்புறம் பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவாருங்களே அவரு காட்டுறது தான் இருங்க இங்கே இருக்கிற பில்ல பூரா பிடிங்காச்சுங்க வேறு சாக்கை நப்பிட்டாருங்க வேறு இங்கே பில்லு கிடக்குது நீங்கள் செல்லுனு சொல்லிட்டீங்கன்னா தான் பால் வாங்குறதுக்கான கரெக்டாக இருக்கு பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவீங்களா கண்டிப்பாக கொடுத்துருவீங்களா இத்தனை பேர் சாச்சி சரிங்களா லைவ் இருக்கிறவங்களாம் சாட்சி நான் சொல்லுலேன்னு பொழுது சொல்லிட்டிங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா நான் செல்லுல காட்டிடுவேன் அத்தனை பேர்த்துக்கிட்டோம் அடுத்து லைவ்ல ஒரு பாலை கொடுக்க மாட்டின்ட்டாருங்க சொல்லிடுவேன் கிளம்பி வந்துடுவாங்க எவிடன்ஸோட வச்சுருக்கேன் நான் நீங்களே சொல்லுங்கள் பார்த்தீங்களா புல்லு ஒரு சாக்கு எடுத்துட்டாரு புல்லு ஒரு சாக்கு நப்பிட்டாரு பாருங்க பாருங்க இந்த காடுல்லாம் கத்திரிக்காடு சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா ஒன்று புல்லு முளைக்காது நிழல் கட்டிக்கு தம்மா சாப்பிட்றோம் முடிச்சுக்கலங்க வேறுங்க எல்லோரும் புல்லு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க புல்லு ஓவரு ஓவரு ஒரு பத்து வருஷமாக வெள்ளம் வண்டாத இருந்துங்களா விதம் மேலே வெதை விழுந்துருச்சு இந்த காட்டில் நம்ம இந்த ரெண்டு வருஷமாக தான் இந்த காட்டுக்கு வந்துருக்குறங்க அதனால எந்த கோட்டிலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறதுன்னு தெரியாத வச்சுட்டு இருக்கிறோம் கத்திரிக்காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா புல்லு வராது ஒரு ரெண்டு களை வெட்டி விட்டோங்கன்னா நில லடி அடிச்சிருச்சுன்னா அப்புறம் அருகு அப்படியே நின்றுச்சு காயெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குதுங்க பாருங்க வருதை நம்ம பார்ட்னர் மாட்டு பண்ண வச்சுருக்கிறாரு பாருங்க இதெல்லாம் பாலாக்கீரைங்க இதெல்லாம் ஏதோ நாலு புடி பத்து புடி ஆச்சுங்கன்னா நம்ம அளவுக்கு வீட்டு செலவு விற்று போடலாங்க பார்த்துக்குங்க இவர் தான் பொழுது பால் கொடுக்குறோன்ட்டு இருக்கிறாரு நீங்கள்லாம் சாச்சி எடுத்துகிட்டு போகிறாரு வரும் லைக் போடுவேங்கடாவியா பில்லுக்கு பஞ்சமே இல்லைங்க கத்திரிக்காய்க்கும் பஞ்சம் இல்லை கீரைக்கும் பஞ்சம் நம்ம களை வெட்டு கொஞ்சம் என்னமோ இருட்டு கட்டிகிட்டே இருக்குதுன்னு செல்லுல இன்னும் தெரியுமா நீ இது சரிங்க இன்னைக்கு இன்னே தெரியல களை வெட்டணுங்க நான் வாங்க களை வெட்டலாம் எல்லோரும் களை வெட்டுறேன்னு சொல்லிட்டு நான் செல தூக்கிட்டு தெரியல

அப்படியே லைவ்ல இருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க இப்போ நான் கேட்கலன்னா போடவே கேட்கவே இல்லையே அப்படின்ட்டுருவிங்க ஒரு லைக் அது போடுங்க நீங்கள் சேனலெல்லாம் போய் பாருங்க பிடிச்ச இன்னும் சப்பரேட் பண்ணி வச்சுருங்க ஆமாம் லைவில் ஒருத்தர் பேசுகிறேங்க கண்டபிடிக்கி தயவு செஞ்சு பேசிடாதீங்க ஆண்டவன் எல்லாத்துக்கும் வாயி கொடுத்துருக்குற பேசிடாதீங்க தப்பு தப்பா பேசிருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கு வாயிருக்கு நாங்கள கஷ்டப்படுறோன்னு சொல்லிங்க இதெல்லாம் பிடிச்சி வேலை செய்கிறோம் நீங்களும் பாருங்க